டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் வந்து நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு சார். இப்போ தமிழகத்துல பாஜக நடத்த திட்டம் என்ன சார்? டெல்லி என்ன வந்துட்டு கையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, எந்த மாதிரி வியூகத்தை வந்துட்டு எடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க சார்?
இல்லைங்க, இப்போ வந்து பிஜேபியில அவங்க கட்சி தேர்தல் நடந்து கொண்டு இருக்கிறது. பிப்ரவரி மாதத்துக்குள்ள இது முடிவடைந்து விடும். அதாவது பிஜேபியோட தேசிய தலைவர் யாருங்கிறது முடிவு பண்ணுவாங்க. இப்ப ஜே பி நட்டா இருக்காரு, எக்ஸ்டென்ஷன்ல இருக்காரு. ஜே பி நட்டாக்கு பிறகு யார்? அதே போல தமிழ்நாட்டிலையும் annamalai தலைவர் இப்போ இவருக்கு பிறகு யாருங்கிறது வருதுங்க. இதுல வந்து இது மேல ஒரு மேல் பிஜேபி மேலிடம் ஒரு முடிவு எடுக்கணும். இப்ப தமிழ்நாடு அரசியல் பொறுத்தும் தமிழ்நாடோட சட்டசபை தேர்தல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிஜேபி முன்னாடி ஏதாவது ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும். அந்த கூட்டணியில பிஜேபிக்கு முக்கியத்துவம் இருக்கணுமா, இல்ல ஒரு கூட்டணியில பிஜேபி சேரணுமா, இல்ல பிஜேபி உருவாக்கிய கூட்டணியில மற்றவங்க கலந்துக்கணுமா, இந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்ப எந்த தலைவரை நம்ம தமிழ்நாடு தலைவரை போட்டா இந்த அவங்களோட என்ன ஐடியா இருக்குதோ. இப்ப நீங்க கூட்டணின்னு போட்டீங்கன்னா இப்ப annamalai தலைமையில கூட்டணினா கொஞ்சம் அது கஷ்டம்தான். ஏன்னா நீங்க மற்ற கட்சிகளை கூப்பிட முடியாது. ஏன்னா அவர் Annamalaiக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, அவர் கிளியரா சொல்லியிருக்காரு. தனியா தனித்து போட்டியிட்டு நம்ம இந்த ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணணுங்கிறது annamalai சொல்றாரு. பட் தமிழ்நாடு பிஜேபியிலே பல தலைவர்கள் இருக்காங்க. இல்ல இப்போ இன்னும் அந்த நேரம் வரவில்லை, பிஜேபி சொந்த காலில் நின்று இந்த மாதிரி ஒரு நிலைமை பார்த்தோம்னா நல்லா தான் போட்டியிட்டோம் நம்ம பாராளுமன்ற தேர்தலில், கடுமையா உழைச்சோம், ஆனா நமக்கு அது வேணுங்கிற ரிசல்ட் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல. இப்ப என்ன சொல்றாங்க, இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல எல்லா கூட்டணி கூட்டணியிலயும் ஒரு ஒரு இது ஓடிட்டு இருக்கு. இந்த கூட்டணி நீடிக்குமா இல்ல எக்ஸ்பேண்ட் ஆகுமா, புதுசா யாராவது வருவாங்களா? டிஎம்கே கூட்டணியிலேயே அதே ஓடிட்டு இருக்கு பாருங்க. விடுதலை கட்சிகள்ல கட்சிக்குள்ள எப்படி டேர்னிங் பாருங்க. ஏன்னா திருப்பி திருப்பி அதே வருது, தலித்துக்கு இம்பார்ட்டன்ஸ், ஏன் தமிழ்நாட்டுல ஒரு தலித் முதல்வர் கூடாது, இந்த கேள்வி எல்லாம் வருது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்புல இருந்து edappadipalanisamy என்ன சொல்றாரு, எந்த கூட்டணிக்கு தயார், எந்த கூட்டணி டிஎம்கே அரசோட ஆட்சியை முடி முடிச்சிடும், அந்த மாதிரி ஒரு கூட்டணிக்கு நாங்க தயார். இதுல பல இன்டர்பிரிட்டேஷன் ஆகுது. ஆனா அதுல பிஜேபியை சேர்த்துப்பாங்களா, அது ஒரு கேள்விக்குறி. இரண்டாவது, இது என்ன ஒரு மெசேஜா, நம்ம ஆக்டர் vijay ஆரம்பிச்சிருக்க தமிழ் வெற்றி கட்சிக்கு ஒரு மெசேஜா? இப்ப எல்லா கட்சிகளும் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க எப்படி போகுது. ஆனா ஒரு கட்சி எடுத்த உடனே கூட்டணி பேசினது நம்ம ஆக்டர் vijay கட்சி தான். ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, நாங்க கூட்டணி கூட்டாட்சி. இந்த கூட்டாட்சி கூட எல்லா கட்சியும் சொன்னது கிடையாது. கூட்டணி பத்தி பேசுவாங்க, ஆனா கூட்டாட்சிங்கிறது வேற விஷயம். தமிழ்நாட்டுல கூட்டாட்சிங்கிறது இது டிஎம்கே ஒத்துண்டது இல்ல, அதிமுக ஒத்துண்டது கிடையாது. ஆனா இப்ப வர சூழ்நிலை பார்த்தா கூட்டாட்சிக்கு ரெண்டு பேரும் தயாராயிடுவாங்க போல இருக்கு. கூட்டணி is equal to கூட்டாட்சி. இப்ப அந்த மாதிரி தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு பிஜேபிக்கு தலைமைக்கு இது மேல ஒரு முடிவு எடுக்கணும்.
உங்களுக்கு கூட்டணி வேணும்னா அங்க வேலை தலைவர் வேணும். உங்களுக்கு annamalai வச்சுட்டு கூட்டணி ஏற்படுத்த முடியுமோ? ஏன்னா Annamalai is the strong leader, strong personality.
ம்.
கூட்டணிக்கு உங்களுக்கு தலைவர் தேவை, யார் நாலு கட்சிகளோட பேசி ஒரு இது இது பண்ணணும்.
ம்.
பட் அதே நேரத்துல annamalaiயோட இம்பார்ட்டன்ஸ் குறையாது. ஏன்னா annamalaiக்குன்னு ஒரு தனி இது இருக்குது.
ம்.
என்ன இருந்தாலும் சரி, அவர் ஒரு கலை கலக்கியிருக்கார் தமிழ்நாட்டில்.
ம்.
Today is the most popular B J P leader, அதுல உங்களுக்கு சந்தேகம் கிடையாது. ஸோ அவரை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுவாங்க?
ம்.
பிரதமர் மோடி என்ன பிளான் வச்சிருக்காரு? அவருக்கு இல்ல மத்திய அரசுல சேர சொல்லி அவருக்கு ஏதாவது ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து ஏதாவது வேலை கொடுப்பாங்களா? இல்ல தமிழ்நாட்டிலே நீங்க மீண்டும் பண்ணுங்க, ஆனா ஒரு கூட்டணிக்கு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா?
ம்.
இல்ல மத்திய கட்சி பிஜேபி கட்சியில ஒரு பொறுப்பாளர், ஒரு ஜெனரல் செக்ரட்டரியை போட்டு அவரை அவருக்கு ஏதாவது பொறுப்பு கொடுப்பாங்களா? அதனால பல விஷயங்கள் இருக்குதுங்க. ஆனா இது என்ன கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள பிக்சர் கிளியர் ஆயிடும்.
ம்.
என்ன கேட்டீங்கன்னா பொங்கல் பிறகு
இல்ல, இந்த மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்? மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்? annamalai அவர்கள் வந்துட்டு பொறுப்பு மாறுறதுக்கு?
இல்ல இருக்குங்க வாய்ப்புக்கு. ஏன்னா இதனால இருக்கு.
ம்.
இது annamalaiக்கு நெகட்டிவோ பிளஸ் விஷயம் இல்லை.
ம்.
பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல எந்த மாதிரி இதுல போக்கு, எந்த பாதை போடணும்னு இருக்கு. தனி பாதையில போய் பார்த்துட்டாங்க.
ம்.
தான் கூட்டணி வந்து பாராளுமன்றத்துல அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு கூட ரிசல்ட் கிடைக்கல.
ம்.
இப்போ சட்டசபை தேர்தலில் கட்சிக்குள்ளே என்ன சொல்றாங்க, ஒரு கூட்டணியை நம்ம சேர்ந்துக்கணும், தனியா இப்ப போகக்கூடாதுங்கிறாங்க.
ம்.
annamalaiக்கு தனி வியூஸ் இருக்குது, அவர் சொல்வது வேற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு இது பண்ணி எக்ஸாமின் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவாங்க தலைமை.
ம். ம்.
எனக்கு தோணுது பொங்கலுக்கு பிறகு தமிழ்நாடுக்கு ஒரு புது BJP president.
ம். Okay sir. Sir, இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா, இன்னமும் அந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகள் வந்துட்டு சந்திக்கிற மாதிரி தான் இருக்கு சார். தேர்தலுக்கு அப்பயும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ச- ச- சிக்கல்கள்லாம் சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா எப்படி சார் தேர்தலை சந்திப்பாங்க? ஏன்னா edappadipalanisamy தலைமையிலான அதிமுக பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வி தான் சந்திச்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியை பிடிக்கணுன்ற நேரத்துல இந்த மாதிரி இன்னும் சிக்கல் தொடர்கிறது, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல அதுதாங்க பாருங்க, தமிழ்நாட்டுல இப்ப எதிர்கட்சின்னு சொல்லும் போது annamalai தலைமையில பிஜேபி இயங்கியிருந்த போது ரொம்ப நல்லா தீவிரமா இயங்கும் போது அதுதான் ஆப்போசிஷன் பார்ட்டி மாதிரி இருந்தது.
ம். ம்.
அதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் பிறகு இவரும் ஒரு மூணு மாசம் லீவ்ல போயிட்டாரு annamalai.
ம்.
அதுவே நமக்கெல்லாம் ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. என்ன அரசியல்ல லீவுனே கிடையாது.
ம்.
நீங்க மற்ற தொழில ஒரு லீவ் எடுத்துக்கலாம், அரசியல்ல லீவ் எது எதுக்குமே லீவ் கிடையாது. நீங்க தொடர்ந்து சுட்டியே கிடையாது, நீங்க வேலை செஞ்சுட்டே இருக்கணும்.
ம்.
மக்களிடம் எப்போது இருந்தாதான் மக்கள் ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா இப்ப அதிமுக பொறுத்து மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு எடப்பாடி செயல்படவில்லை. ஏன்னா தமிழ்நாட்டுல எதிர்கட்சின்னு ரொம்ப ஆக்டிவா இருக்கணும்.
ம்.
இப்ப கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா தொடர்ந்து பாருங்க, அதிமுகவுக்கு ஒரு பெரிய செட்பேக் என்னன்னா இன்னும் அதுக்குள்ள ஒரு யூனிட்டி வரல, ஒற்றுமை வரவில்லை.
ம்.
இந்த நீங்க சொன்ன போல சின்னம் அது இது இதுலே போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஆசைப்பட்டாலும் அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவை. அந்த ஆல்டர்னேட்டிவ், அதாவது சரி டிஎம்கே இல்லைன்னா வேற யாரு, அந்த வேற யாருங்க அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு ஆக்டர் vijay வந்துட்டாரா, இல்ல ஆக்டர் vijay அந்த கெப்பாசிட்டி அண்ட் கேப்பபிலிட்டி இருக்கா? ஏன்னா அது ஒரு கொஸ்டினுங்க. இப்போதான் ஒரு ஆக்டர் அவர் இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு ரெண்டு பப்ளிக் மீட்டிங் போட்டிருக்காரு, அதுக்கு பிறகு என்ன? ஏன்னா அவரே எடுத்த உடனே கூட்டணின்னு பேசுறாரு. That means அவருக்கு அவ்வளவு கான்பிடன்ஸ் இல்லை, தனியாலாம் போய் ஒன்றும் சாதிக்க முடியாதுன்னு அவர் முதலே உணர்ந்துட்டார். படிப்படியாக தான் நம்ம வளரணுங்கிறத அவர் நினைக்கிறார். அது கரெக்ட் அப்ரோச் தான். ஸோ இத இதெல்லாம் பார்க்கும் பொழுது அதிமுகக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குது தமிழ்நாட்டுல. பட் அந்த ஓட்டுங்கிறதுக்கு நீ எல்லாரோட யுனைட் ஆகணும். என்ன கேட்டீங்கன்னா எடப்பாடி ஒரு அப்பீல் விட்டு ஓபி, அதாவது நீங்க சொல்ல ஓபிஎஸ்க்கு ஒன்றும் இது இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, அப்படி இல்லை சொல்லலாம். ஆனா ஒரு யூனிட்டி பிக்சர் வேணுங்க, ஒரு ஒற்றுமையோட பிக்சர் கிடையாது இன்னைக்கு அதிமுக. அதிமுகனா உடனே எந்த ஃபேக்ஷன் தான் கேட்கறாங்க, இவங்க ஃபேக்ஷனா அவங்க ஃபேக்ஷனா. இதற்கிடையே டிடிவி தினகரன் டெல்லியில வந்து கூட சமைச்சு அதாவது சில தலைவர்களை டெல்லியில சந்திச்சதாக பேச்சு இருக்குது. யாரு சந்திச்சார் என்ன விவரம் இல்லாட்டி கூட இதை டெல்லியில வந்து பேசியிருக்காரு தமிழ்நாடு அரசியலை பத்தி சில பிஜேபி தலைவர்களோட, அதாவது மத்திய தலைவர்களோட பேசியிருக்காரு. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சிங்கிற ஸ்பேஸ் வந்து பிஜேபி விட தயாரா இல்லை. பட் அதே நேரத்துல நம்ம சட்டசபையில அட்லீஸ்ட் நமக்கு ஏதாவது சீட்ஸ் இருக்கணும் இல்ல, ஏதாவது நம்ம வின் பண்ணாதானே இது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கான்பிடன்ஸ் இருக்குது. அவங்க ஒன்றும் விஜயகுமார் நம்ம ஆக்டர் vijay வந்ததுல ஒன்றும் இதான மாதிரி தெரியல, பதற்றி போற மாதிரி தெரியல. ஏன்னா தேர் கான்பிடன்ட். இப்போ ஆல்ரெடி ஃபிகர் வச்சுட்டாங்க டூ ஹண்ட்ரட் பிளஸ். அவங்க figure two hundred plus two hundred plus சொல்றாங்க, இருநூறு பிளஸ். vijay சொல்றாரு பாருங்க மக்கள் எல்லாத்தையும் மைனஸ் பண்ணிடுவாங்க, நீங்க பிளஸ்ன்னு சொல்றீங்க அது மைனஸ் ஆயிடுது இவர் சொல்றாரு. பட் மக்களுக்கு தேவை ஒரு ஆல்டர்னேட், மக்களுக்கு தேவை ஒரு மாற்றம். பல பேர் சொல்றாங்க மாற்றம் தேவைங்கிறாங்க. ஏன்னா எப்போ ஒரே கட்சி தொடர்ந்து இருந்ததுன்னா அது சரியா செயல்படாது, ஊழல் வந்துடும். இதெல்லாம் பார்க்கும்பொழுது தமிழ்நாடு அரசியல் எந்த டைரக்ஷன் போகுதுங்கிறது எனக்கு என்ன தோணுதுன்னா, பொங்கல் பிறகு ஒரு கிளாரிட்டி வருங்க. தை மாசம் பிறந்த பொங்கலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்தந்த கட்சிகள் அப்புறம் முடிவு பண்ணணும் எந்த எப்படி போறோம். இப்ப கூட்டணியிலே பாருங்க, எல்லா கட்சிகளும் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த எந்த கூட்டணியில எந்த கட்சி சேர போறதோ இல்ல சேர்க்கறது சேர்றதுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்களோ, இல்ல டிஎம்கே கூட்டணி கட்சிகள் கூட பாத்தீங்கன்னா அவங்க பார்கெனிங் யோசிக்கிறாங்க. அவங்க போன தடவை போட்டியிட்ட தொகுதியை விட அதிக தொகுதியில் நம்ம போட்டியிடணும், அதிகமா தொகுதியில போட்டியிட்டாதான் அதிகமா நம்ம ஜெயிக்க முடியும்னு வேற இருக்குது. கூடவே கட்சிகள் என்ன சொல்றாங்க, சின்ன கட்சிகள்லாம் நமக்கு பங்கு வேணும், ஆட்சியில பங்கு, ஆட்சியில பங்கு வேணுங்கிற குரல் அதிகமாயிட்டே போகுது தமிழ்நாட்டில்.
இல்ல சார், இப்போ அதிமுக பாஜக மீண்டும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குமா சார்? நீங்க சொன்ன மாதிரி அந்த பொங்கலுக்கு பிறகு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க சரத்குமார்.
ம்.
காரணம் இப்போ அதி ஆனா அதிமுகக்கு இப்போ எடப்பாடியோட மைண்டில் என்ன, இப்ப அவர் சொல்றாரு டிஎம்கே ஆட்சியை இது பண்றதுக்கு என்ன வேணா செய்ய தயாருது. பட் அதே நேரத்துல அவர் பிஜேபியில இருந்து உறவை முடிச்சுட்டு வந்தார் வெளியில.
ம்.
என்ன யோசிச்சுட்டு வந்தாரு? நம்ம நமக்கு ச தென் மாவட்டங்கள்ல நமக்கு சிறுபான்மையர் ஓட்டு வரமாட்டேங்குது, ஏன்னா பிஜேபியோட தொடர்பு இருக்கு, அதனால பிஜேபியை கழட்டி விடணும்னு வெளில வந்துட்டாரு. ஆனா அது வெளில வந்த பிறகு அதனால ஓட்டு வந்ததோ, மைனாரிட்டி ஓட்ஸ் வந்ததோ வரணும். ஏன்னா அந்த ஓட்டு டிஎம்கே கூட தான் இருக்குது.
ம்.
எனக்கு தோணல இந்த சட்டசபை தேர்தலையும் அந்த ஓட்டு அங்கேருந்து அவ்வளவு ஈஸியா நாரும். அப்படி இருக்கும் பொழுது அதிமுகக்கு பிஜேபியை எதிர்த்து என்ன கிடைக்க போகுது? நீங்க உங்களுக்கு மெயின் எனிமி யாரு? உங்களுக்கு who is your main rival, main enemy?
DMK.
உங்களுக்கு மெயின் ரைவல் பார்க்கும்பொழுது நீங்க போட்டியிட போறது டிஎம்கே தான் உங்களுக்கு மெயின்.
திமுக.
அப்ப எல்லா கட்சிகளையும் நீங்க சேர்த்துட்டாதான் உங்களுக்கு வலிவு இருக்கும், ஒரு இது ஒரு ஃபார்மேஷன் வரும்.
ம்.
ஆனா இதுல இனிஷியேட்டிவ் எடுக்கணுங்க.
ம்.
ஆனா அதே நேரத்துல இப்போ தமிழ்நாடு தவிர்த்து மேற்கு வங்காளம், கேரளம், அஸ்ஸாம், இந்த மாதிரி நாலஞ்சு மெயின் ஸ்டேட்ஸ் இருக்குங்க.
ம்.
அதுல பிரதமர் மோடி கட்டாயமாக இதை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காரு. தமிழ்நாடு மேலேயும் ஒரு பெரிய முடிவு எடுப்பாருன்னு நாங்க எதிர்பார்க்கலாம்.
Okay sir. So Senthil பாலாஜிக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் அந்த ஒரு கேள்வி தான் சார் வச்சுட்டு இருக்காங்க. நாங்க வந்துட்டு நிபந்தனை ஜாமீன்ல கொடுத்த உடனே நீங்க வந்துட்டு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாட்சிகளுக்கு அழுத்தம்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பதவி எப்படி சார் இன்னும் ஒரு வருஷத்துல தொடருவாரா இல்ல வந்துட்டு மீண்டும் சிறை செல்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்கா சார்?
இல்லைங்க, அவருக்கு ரொம்ப நாள் கழிச்சு பெயில் கொடுத்தாங்க. அப்ப பெயில் கொடுக்கும்போது சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொன்னாங்க?
ம்.
இல்ல ரொம்ப நாளா இருந்துட்டாரு ஜெயிலில். ஏன்னா நம்ம ரூல் வந்து அதாவது அது இதை என்ன சொல்லுவாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு தீர்ப்புல எப்போதுமே ஒரு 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 இது என்ன சொல்றது, ஒரு ஒரு பாயிண்ட் எப்போதும் சுப்ரீம் கோர்ட் சொல்ல விரும்புது என்னன்னா, பெயில் is the rule.
ம். ம். ம்.
யாருக்குமே அதாவது அந்த மாதிரி குற்றம் பெரிய குற்றம் இருந்தா, இப்ப கொலை மாதிரி குற்றத்துல தான் பெயில் கிடைக்காது. மற்றபடி எந்த குற்றமா இருக்கட்டும், ஊழல் குற்றமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், பெயில்ங்கிறது சாதாரணமாக கொடுத்துருவாங்க. பட் senthilbalaji கேஸ்ல என்னவா இருந்ததுன்னா, அவர் அமைச்சரா இருந்தாரு, இது ஊழல் விவகாரம்.
ம்.
இந்த ஊழல் விவகாரம் அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பல பேருக்கு மோசடி செய்தாருன்னு மேல குற்றச்சாட்டு.
ம்.
அதுலதான் அவர் சிறைக்கு போனாரு. ஆனா சிறையில பாத்தீங்கன்னா, சிறையில இருக்கும் பொழுதே அவர் மந்திரி பதவியை விடலை. நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாரு. இப்ப பாருங்க, அவர் மந்திரியான பிறகு இப்ப கட்சிக்குள்ளே, டிஎம்கே கட்சிக்குள்ளே என்ன பேசுறாங்க, எதுக்கு இவ்வளவு அவரை டிஃபெண்ட் பண்ணோம், என்ன பண்ணோம்?
ம்.
ஆல்ரெடி என்ன பேசப்படுறதுன்னா, செந்தில் பாலாஜிக்கும் முதல்வருக்கும் முன்ன இருந்த உறவு இப்ப இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
ம்.
அதாவது அவருக்கு கொஞ்சம் பார்ட்டிக்குள்ளே சுச்சுவேஷன் வீக் ஆயிட்டு வருதுங்கிறாங்க ஒண்ணு. இரண்டாவது, சுப்ரீம் கோர்ட் முன்னாடி திருப்பி வந்தது யாரு? யாருக்கு ஒரிஜினல் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ, நம்ம senthilbalaji எதிர்த்து ஒரிஜினல் கம்ப்ளைண்ட், அவங்க என்ன வந்து சொன்னாங்க, நீங்க பெயில் கொடுத்துட்டீங்க, ஆனா அவர் அமைச்சரா வந்து சேர்ந்துட்டாரு, அவர் வந்து சேர்ந்த பிறகு எங்க சாட்சி இருக்காங்க பாருங்க எங்க கேஸ்ல எல்லாம், அவங்களெல்லாம் இன்டிமிடேட் பண்றாரு, பயமுறுத்துறாரு அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் தான் சுப்ரீம் கோர்ட் அந்த கேள்வி கேட்டது.
ம்.
அதாவது எப்படி நீங்க நாங்க பெயில் கொடுத்தோன்னா அடுத்தது எப்படி நீங்க மந்திரி ஆக்கினீங்க, அது சரி இல்லையேங்கிறாங்க. ஆனா சரி இல்லையேன்னு ஒரு கருத்தை சொல்றாங்களே வெளியே, அவர் அமைச்சரா இருக்கக்கூடாதுன்னு சொல்லல.
ம். ம்.
ஏன்னா இந்த இந்த மேட்டர் பல முறை வந்தது. ஒரு அமைச்சர் தன் மீது குற்றச்சாட்டு வந்த பிறகு அவர் மேல கேஸ் ரெஜிஸ்டர் பின்னருக்கு ஜெயில் போன பிறகு தொடரலாமான்னு வந்தது.
ம்.
கெஜ்ரிவால் கேஸ்லயும் வந்தது. அப்ப சுப்ரீம் கோர்ட் எடுத்த லைன் என்ன? இதை பத்தி நாங்க சொல்ல மாட்டோம். ஒரு ஒரு அமைச்சரோ முதல்வரோ ஒரு சிறையிலிருந்து செயல்படலாமாங்கிறது அவங்க முடிவெடுக்கணும், இது அவங்களோட மாரல் கொஸ்டின் அப்படின்னு அவங்கள்ட்ட விட்டாங்க.
Okay sir.
ஆனா ஒண்ணு தெரியுதுங்க, senthilbalaji இனிமே பிஜேபிக்கு அட்வான்டேஜ் இல்லைங்கிறது அவங்க கட்சிக்குள்ள ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வைத்திருந்து இவங்களுக்கு ஒன்றும் லாபம் இல்லை, நஷ்டம் தான் அதிகமா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு பேசப்படுகிறது.